மச்சானுக்கு அச்சாரந்தா உண்டாயிவ கண்ணாலதான் சந்தோஷமா மாலை மாத்தலாம். இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ரைட்ரா தம்பி, போலாம் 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 போலாம். Right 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 right.
அடி இவ வரத்தி பல பல பலம்னா எங்க போனோம்னு சொன்னா தானே ஓட்டுறவன் ஓடிக்கிட்டு போவேன். அடே அப்ப தம்பி சந்தையில போய் விடுடா. ஆமாடா ஆமா. ஏண்டி வனராசா, எனக்கு ஒரு இது, ஏன் சந்தையில தான் போட்டு கரும்பு கட்டை விற்கணுமா என்ன? போறவங்க வரவங்க ஏற்ற கொண்டதுக்கெல்லாம் சிரமமா இருக்கும். வீட்டுக்கு பக்கத்து தெரு தெருவுல இருந்துட்டா சைக்கிள்லயோ பைக்லயோ கையில தூக்கிட்டு போயிடலாம்னு நினைப்பாங்கல்ல. அதனால நம்ம இப்படியே போட்டு போடுவோம். இதுவும் நல்ல ஐடியா. சந்தைக்கு போறவங்க எல்லாம் இங்கிட்டு நம்ம லாக் பண்ணி போடுவோம். ஆமா முடி. அட என்னக்கா நீ சொல்ற? சந்தையில இருக்க ஆளு பேரும் கூட்டமா பொங்க சாமான் கொண்டு வரதுக்கெல்லாம் வாங்க வருவாங்க. மொத்தமா வாங்கிட்டு போகும்போது ஒரு கரும்பு கடையும் ஆட்டோலயோ டெம்போலயோ ஏத்தி தூக்கி போட்டுட்டு போயிருவாங்க. பைக் வச்சிருக்கவங்க என் பைக்ல தான் தூக்கி போட்டு போயிடுறாங்களேக்கா. சந்தையில இருக்க ஆளு பேர் வருவாங்க, அடிமடி வருவாங்க. யாரும் இல்லைன்னு சொன்னா சாமான் வாங்க பத்து ஏற போகும்போதே நம்ம கடையை பார்த்துக்கிட்டே போவாங்க. ஆனா இப்படி தூரத்துல இருந்து அந்த கரும்பு கடையை தூக்கி சமந்து வரணுமாக்கு போறப்ப அங்க போய் வாங்கி அப்படியே ஏத்தி கொண்டு போயிருவோம்னு நினைப்பாங்க முடி. அதனாலதான் சொல்றேன் பாரு என் யோசனைய.
வாடி வட ரோசு, அக்கா சொல்ற யோசனையும் சரியா தான் இருக்கோ. அப்ப அக்கா சொல்லுது சந்தைக்கு கிளம்பி போகும் போதே அவங்க மைண்டை இங்கே லாக் பண்ணி போட்டுருவோம்னு சொல்லுதுடியோ.
காமெடி பத்து இது சரி வருமா? சரியா வருமா இது? அக்கா அங்க இருந்தா பத்து இருபது ஊர் சனங்க வருவாங்க. இங்க எப்படி பேருக்கா வந்துட போறாங்க? அடி வனரசா, நான் என்ன நம்ம ஊருக்குள்ளே போடணுங்கிறேன். நல்ல பத்து ஊர் ஜனங்க வர பஸ் ஸ்டாண்டு பக்கம் அங்கிட்டு போய் போடுவோம் தான் சொல்றேன். சரிக்கா, அப்ப இங்கிட்டே போட்டு போடுவோமா? நம்மளுக்கு அலைச்சல்லாம் மிச்சம், நம்ம பேசாம இருந்துக்கிட்டு வந்துடலாம். சரியா? விட்டுப்புட்டு வித்தா சரிதான் நம்மளுக்கு. எங்கன வித்தா என்ன? அக்கா அக்கா நீ பேசாம கரும்பு கட்டு மேல சாய் எனக்கா அங்கிட்டு சாஞ்சி வச்சு கட்டு அங்கிட்டு விழுந்து விழுந்துற போகுது. இங்கிட்டு தள்ளி வந்து நின்னுக்கவா. கிளம்பி போட்டு கரும்பு கட்ட அமைக்கிட்டு இங்கிட்டு வந்து நில்லு. பெரிய எங்க இருந்தா நினப்பு உங்களுக்கு. இங்கிட்டு வா, காத்துக்கிட்டு அடிச்சு தள்ளாடி போய் விழுந்துற போற. இங்கிட்டு வந்து உறங்க நில்லு வா. ஆமா மடி, கரும்பு கட்டை தூக்கி சமந்து கொண்டாந்து வண்டியில போடும்போது என்ன கிளம்பி உன் வயசு பொம்பளை எல்லாம் டாங்கு டாங்குன்னு திரியிறாளுங்க, உனக்கு என்னன்னு சொல்றது? இப்ப மட்டும் வயசான கிழவின்னு சொல்றீங்களா? நீ ஒழுங்கா நில்ல முடி, எங்களுக்கு தெரியும் எல்லாம்.
ஏய் யாத்தோ டோரமண்டாத்தா, என் வனரோசா, மாமியா மருமகளும் ஒழுங்கா ஒண்ணு நான் சொல்றதை ஒழுங்கா கேட்டுக்கிறங்க. உங்க வம்பையும் சண்டையும் தும்பையும் அங்க கடையில கரும்பு கடை போற இடத்துல பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி, வரவுக போறவங்களாம் இது என்ன பிச்சுக்கிட்டு சாவுதுன்னு சொல்லிட்டு வந்த பக்கம் திருப்பி ஓடி போயிருவாங்க. ஒழுங்கா நின்று ஒழுங்கா விற்கிற வழியை பாருங்க சொல்லிவிட்டேன். இங்கேயே வண்டியில ஏறவனே ஆரம்பிச்சுட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். சும்மா கடங்க ரெண்டு பேரும்.
அதெல்லாம் வியாபாரம்னா நாங்க கண்ணா இருப்போம். ஏன்டி என் வீட்டுக்காரரு? ஆமா, வியாபாரம் காசு விஷயம்னா என் மாமா அங்க மருமகளை மாமியாரும் கண்ணா இருக்க மாட்டான். இவங்க சொல்றாங்க வந்துட்டாங்க. ஏன்டி என் வீட்டுக்காரரு கரெக்ட் தானடி? சரியா சொன்ன கிழவி. ஆமா கிழவி, அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். சரியா? ஆமா, நம்ம ஒற்றுமை அடிச்சுட்டு அந்த ஊர்ல யார் இருக்கா? யார் நம்ம சும்மா விளையாட்டு பேசிக்கிறோம், கிண்டல் பண்ணிக்கிறோம், நக்கல் பண்ணிக்கிறோம். மாமியா மருமகனா இது கூட இல்லாட்டி அப்ப என்னதான் வீடு சுவாரஸ்யமா உடனே அந்த நெட்டுக்குட்டி வந்துருவா, சண்டை போடுறான் சண்டை போடுறான். இதுக்கு மேல சண்டையா? நாங்க அடி விடி சண்டை, அது முடியும் நான் பிடிக்க, ஏன் முடியும் அது பிடிக்க, நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஏன் கிழவி சொல்லு கிழவி நம்ம ஒற்றுமையை பத்தி. அடே தம்பி நீ போப்பா, அவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் பேசி போயிருவாங்க. அதுக்காக நீ வேற வண்டியை வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு இருக்க, போ. தம்பி டேய் தம்பியோ, அந்த நாலு மொக்கு இருக்குல்ல, நாலு மொக்கு, ஆமா அந்த மொக்கு கிட்ட இறக்கி விட்டு. ஆமா அங்க சந்தைகளுக்கெல்லாம் போகல, நாலு மொக்கு கிட்டே நாங்க போட்டுக்கிறோம். ஆமா ஆமா அப்படி அதுவும் சரித்தே. டீ குடிக்கிறவங்க வாரவங்க போறவங்க எல்லாம் சாயந்தர நேரத்துல எல்லாம் வருவாங்க. சரித்தே அங்கே இறக்கி விட்டுருப்பாவ சொல்ற இடத்துலயே.
கரும்பு கட்டு நூத்தம்பது நூத்தம்பது நூத்தம்பது. இது எங்கேயும் கிடைக்காதுங்க, கிடைக்காதுங்க. பொங்கல் வந்தாலும் போனாலும் கரும்பு வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அந்த டீ கடையில சுகர் வாங்கி டீ குடிக்கிறதுக்கு இந்த கரும்பு வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. வாங்க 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 வாங்க, கரும்பு கட்டு நூத்தம்பது நூத்தம்பது.
ஐய, நம்மளால சந்தைக்குள்ள போய் விற்க முடியாது, இங்கே ரோட்டோரத்துல போட்டு வித்து போடலான்னு பார்த்தா இந்த ஆள் என்ன இங்கே கொண்டாந்து போட்டிருக்கேன். நாலு இடம் பிடிச்சி போட்டு போனேன். ஏங்கண்ணே நான் தான் நான் இடம் பிடிச்சி போட்டுட்டு போனேன், நாங்கள் கரும்பு கடை போடலாம்னு. அந்த இடத்துல கொண்டாந்து நீங்க போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்கே ஒரு துண்டு போட்டு போனேனே, எங்கே அப்படி துண்டு? ஏன் பக்கத்துல அங்கிட்டு இங்கிட்டு போடக்கூடாதா, இல்ல அடுத்த தெருவுல போடக்கூடாதா? நாங்க போட்ட இடத்துலயே தான் போடணுமா? இடம் பிடிக்கிறதுக்கு துண்டை போட்டு போனேன், இப்ப அப்படி துண்டையும் காணா இடத்தையும் அபகரிச்சு விட்டீங்களே, இப்ப நான் எங்க போய் போடுறது? பேசாம எடுத்து காலி பண்ணிட்டு அள்ளிக்கிட்டு ஓடி போயிருக்க சொல்லிவிட்டேன்.
ஐயோ, இது உங்க அப்பா வீட்டு ரோடாமா? ஐயோ, தெரியாம கடையை போட்டனே.
இங்க இருக்கனே, நான் மரியாதையை தானே பேசிக்கிட்டு இருக்கேன். மரியாதை கொடுத்து பேசும்போது ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கியே? அப்ப அத்தவெல்லாம் ஏன் இருக்கிறியே? தேவையில்லாம பேசக்கூடாது. சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசி வாதாடி ஜெயிக்க முடியுமா?
போ போ, கோச்சிட்டு போ, எனக்கு என்ன. இங்க உங்க ஆட்டமெல்லாம் ரோட்லையும் வேற எங்கேயும் தான். இந்த கரும்பு வியாபாரத்துலலாம் என்ன மிஞ்சிக்க ஆளே இல்லை. போ போ போ, எல்லா கரும்பும் வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போக போற, போ.
அடியே அடியலே, கரும்பு விற்கணும்னு எங்களையும் கூப்பிட்டுப்புட்டு இப்ப நாங்க வந்து தண்டை மேல நிக்கிறோம், நீ என்ன அந்த ஆளு வாயை பார்த்துட்டு நிக்கிற? ஏக்கோ பாத்தியாக்கா, இந்த அட்டுழியத்தை பாத்தியான்னு கேக்குறேன். நான் தான் அங்க இடம் பிடிச்சு போட்டுட்டு கரும்பு கொண்டாந்து கட்டலாம் இறக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆளு கொண்டாந்து போட்டுக்கிட்டு ஏன் இடம் ஓ இடம் பேசிக்கிட்டு இருக்காக்கா? அதானே என்ன திமிரு அவனுக்கு, வாய் கொழுப்படுத்தவன். ஏமா ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா? சரி விடுங்கபடி, அதுக்கு என்ன பண்றது? ரோடு பேருனா ஆறு பேரும் அவங்க இஷ்டத்துக்கு தான் எதையாவது கொண்டாந்து போடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன ஏதுன்னு எதுக்குன்னு சொல்ல முடியுமா? விடுங்க, வர்றதுதே வரும். நம்மளுக்கு என்ன வரும்னு இருக்குதோ அதுதான் வரும். ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும். வாங்க. அடே நீ ஒரு பெரிய மனுஷன் உன்னையிட சொன்னா விடு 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 விடுன்னு தாக்கா நீ சொல்லுவ. ஏக்கா போய் சொல்றேனே, நான் புடிச்சு போட்ட இடம்னு சொல்றேனே, அதுக்கு என்னக்கா சொல்லி இருக்கணும்? ஐயோ ஆத்தா நீ அக்கா புடிச்சு போட்ட, நான் வந்து இறக்கி போட்டேனே, இப்ப என்ன பண்றது அப்படி சொன்னா பரவாயில்லக்கா. இது என்ன உன் அப்பா வீட்டு இடமான்னு கேக்குறாக்கா, அப்ப எப்படி வர எனக்கு?
சரி, அவன் கேட்டிருக்கேன். சரிதான், அசிங்கப்பட்டுட்டா என் வீட்டுக்காரி.
ஓய் ஹோய் பேரிக்க மாட்டாத்தோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளியில பேசிக்கிட்டு இருக்கேன், கேட்குது. வெளியில கேட்டான்னு வையி, ஆட்டுக்கல்ல போட்டு தலையை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்து கரும்பு ஜூஸ் மாதிரி புளிஞ்சு எடுத்து போடுவா. கம்மு நீர் ஒழுங்கா.
அது எப்படி கேட்பேன்? அது எப்படி கேட்பேன்? என் வீட்டுக்காரிய கேட்க ஆள் இல்ல நாதி இல்லைன்னு சொல்லிட்டு பேசுவானா? நான் இருக்கும்போது என் வீட்டுக்காரிய என் வீட்டு மருமகளை சொல்லுவானா? எங்க அவன்? எங்கடி அவன்? தலடி நீ. ம் கிளவி தெரியும், எல்லாம் தெரியும். வாயை மூடிக்கிட்டு பேசாம நில்லு. அக்கா இங்க பாருக்கா, வரவுக போறவங்க எல்லாம் அவங்க கடைக்கே போய் வாங்குறாங்கக்கா. லாரி கணக்குல டென்னு கணக்குல கொண்டாந்து இறக்கி போட்டிருக்கிறதுனாலயோ நம்ம கொஞ்சோண்ட வச்சுக்கிட்டு இங்கிட்டு யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே. ஏக்கா அது பாருக்கா, கட்டு நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறானா. ஏன்க்கா இப்படி பண்ற? நம்ம வியாபாரம் நடக்காம நம்ம வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கே அவன் சதி பண்றாக்கா. வீட்டுக்குள்ளதான் என் வீட்டுக்காரி குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுவா. வெளியில வந்து வாய விட்டு ஒண்ணும் தெரியாது. வியாபாரம் பார்க்க தெரியுமா? அதுக்கெல்லாம் ஒரு மகராசி வேணும். தள்ளுங்க முடி, அங்கிட்டு போய் அந்த திண்டுல போய் உட்காருங்க. என்னோட கை ராசிய பாருங்கடி, மகராசிய பாருங்க இப்ப எப்படின்னு. அப்படித்தான் இருக்கணும் கிழவி. குட்கல் குட்கல், உம்மா உம்மா உம்மா. சரியா? இப்படிதான் வீட்டுல பொறுப்பா இருந்தே நானும் சொல்றேன், தலைப்பாட அடிச்சுக்கிறேன். குடும்பம் புள்ள குட்டி அப்படி மருமக மையன்னு சொல்லிட்டு பொறுப்பா இரு. குடும்ப தலைவியா இருந்தாலே நானும் கேக்குறேன். நல்லா குடுக்கலா இருக்கணும். எங்க பாப்பா வித்து புரியான்னு பாப்பமே, உன் சமத்துதான் என்னன்னு பார்த்து புருவமே. நீ மட்டும் கட்ட புல்லா வித்துரு. கட்டுக்கு இருபது ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில கிழவி இருபது ரூபா கமிஷன் போட்டு கண்டிப்பா தருவேன். சத்தியம் இது, உன் மேல உன் தலை மேல சத்தியம். கண்டிப்பா நீ இருபது ரூபா கட்டுக்கு எடுத்துக்க. சரி, கணக்கு வழக்குல ஏதாவது கோட்டை விட்டு போடுவே நீ. இந்த அந்த வீணா போனவளை கொஞ்சம் துணைக்கு வச்சுக்க. அக்கா அப்ப வாக்கா, என்கிட்ட கிளம்பி வித்து போறோமா? பாப்பமே எப்படிதான் சாமத்தியமா சாமத்தா விற்கிறான்னு. நம்ம போய் ரெண்டு பேரும் டீ குடிப்போம். ஓடியா ஓடியா வா.
அத்தோ உன் மருமக போயிட்டா. என்ன மண்டைக்குள்ள கணக்கு உனக்கு ஓடுதோ? கட்டுக்கு இருபது ரூபாயெல்லாம் எவ்வளவுன்னு? அத்தோ முதல்ல வியாபாரத்தை ஆரம்பி, கணக்கு வழக்கு கமிஷன் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கறலாம்.
கரும்பு வாங்கலையா கரும்பு, கரும்பு வாங்கலையா கரும்பு. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அம்புட்டு சூ சூ சூன்னு வித்து போட்டு கொஞ்சம் தான் இருக்கு. நம்மோட சீனி கரும்பு, சக்கரை கரும்பு, வெள்ளை கரும்பு அப்படி தித்திப்பா இனிக்கும். விற்காதவங்க தான் போர் போற அடைஞ்சு வச்சிருப்பாங்க. சுவையும் இல்ல டேஸ்டும் இல்லாதவங்க தான் வச்சிருப்பாங்க. டேஸ்ட் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அது வெறும் சக்கை. சக்கையை போய் வாங்கி திங்க போறீல்ல, இல்ல சூசு கரும்பு வாங்கி திங்க போறீல்ல? ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, கரும்பு வாங்க ஓடியாங்க. நம்ம கரும்பு கரும்பு சுத்தமான கரும்பு, அசல் கரும்பு. வாங்க வாங்க வாங்க. ஐயா கரும்புயா, கரும்பு கரும்பு.
ஐயோ பாவம். இந்தாம்மா இந்த கரும்பு வாங்கி சாப்பிடு. பாவம், ஆளை பார்க்கும் போதே புத்தி சுவாதனை இல்லாத மாதிரி இருக்குது. இந்தாம்மா குடிமா.
அசிங்கப்பட்ட டோடமாட்டாத்தோ. அத்தா ஆத்தா, நீ அவன் நேரம் கொஞ்ச நேரம் பேசினா அவனை புத்தி சுவாதனம் இல்லாம ஆக்கி போடுவேன்னு பாவம் அந்த தாத்தாவுக்கு தெரியல போல.
ஏப்பா கரும்பு தம்பி, கரும்பு எவ்வளவு கட்டி எவ்வளவு போடுற?
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, கட்டு நூத்தம்பது இரநூறு வித்துட்டு இருந்தேன். சரி உங்களுக்காக நூத்தம்பது தான், எடுத்துங்க எடுத்துங்க.
ஏப்பா கரும்பு நல்லா தித்திப்பா இருக்கும்ல? சரிப்பா, நல்லா கட்டை பார்த்து ரெண்டு கட்டு நம்மளுக்கு போடுப்பா. அப்பு அதெல்லாம் நம்ம கரும்பு சூப்பரா சூப்பரா இருக்கும், தைரியமா வாங்கிட்டு போங்க.
ம், ஏன் கிழவி, இதுதான் நீ வியாபாரம் பாக்குற லட்சணமா? அந்த ஆள் நீ பிச்சை எடுக்கன்னு சொல்லிட்டு கையில அஞ்சு ரூபா காயில கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன கரும்பு வாங்குங்க, நல்ல கரும்பா இருக்கும் நல்ல கரும்பா இருக்கும் அப்படி சொல்லணும். வந்து ஐயா கரும்பு, ஆத்தா கரும்பு, அம்மே கரும்பு, இப்படியே கரும்பு வியாபாரம் பண்ணுவாங்க, இப்படியே விற்பாங்க. நீ எல்லாம் கிழவி என் கண்ணு முன்னாடி நிக்காத, டென்ஷன் ஆகி போயிருவேன். பேசாம போயிடுங்கிட்டு போன்னு சொன்னேன்ப்பா. என்ன மட்டி ஏன் மட்டி இப்படி பேசுறத? அப்ப ஏன் கமிஷனு? கிழவி கடுப்பு கிளப்பாத கிழவி, அப்புறம் டென்ஷன் ஆனேன்னு வையி. கமிஷனா கமிஷனு போ பேசாமன்னு சொல்றேன்ல, வீட்டுல போய் போறதுக்கு படத்தூர் சோறாக்கி வச்சிருக்கேன், போய் தின்னுபிட்டு போ போல தூங்கி எந்திரி, அதுக்கு தான் நீ லாய்க்கு.
ஏன்டி பாவம் பெரிய மனுஷியை போட்டு கல்லு வல்லு வல்லு வல்லுன்னு விழுகிறவ என்னன்னு தெரியல. அதுவும் கரும்புன்னு அடுத்த வார்த்தை சொல்லவே வந்துச்சு. பாவம் பெரிய மனுஷில கொஞ்சம் டங்கு இங்கு சிலிப்பாகும்ல, அதுக்குள்ளேயே அந்த ஆள் அஞ்சு ரூபா காசை கொடுத்துட்டு அங்கே போயிட்டாரு. என்னன்னு தெரியலையே, வரவுங்க போறவங்கள அங்கேயே போறாங்க. இங்கே ஒரு கரும்பு கடை இருக்குங்கிறதையே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது இப்ப?
என்னடி பெரிய மனுஷி பெரிய மனுஷன் அப்புறம் எங்களுக்கு தெரியாதோ? ஐயா கரும்பு அப்படின்னா நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எல்லாத்தையும். அப்புறம் கோவம் வருமா வராதா எனக்கு? வீட்டுல மட்டும் என்ன போடு போடுது, அடி சக்கே அப்படி சொல்லிட்டு போடுது. ஆனா என்னை பத்தி குறை சொல்லு சொல்லு அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா சொல்லு போய் பேசும். அவ அப்படி இவ இப்படி பண்ணிட்டா, அவ அப்படி பண்ணிட்டா, என் வீட்டுக்காரி இப்படி பண்ணிட்டான்னு அதெல்லாம் பேச முடியுது. ஒரு வியாபாரம் பார்க்க மட்டும் முடியாதக்கு பேச்சு வரலைங்கிற நீ வேற அதுக்கு சப்போர்ட்டா சப்போர்ட்டான்னு கேக்குறேன். பேசாம நில்லு சொல்லிவிட்டேன். நீ என்ன திட்டு வாங்கிறத, பேசாம நில்லு. அட, ஒரு கரும்பு கடையும் காணா, கரும்பு கடையும் தானே வந்தா இந்த ரெண்டு கரும்பு கடை இருக்குதே. அப்ப தம்பி எவ்வளவு கட்டு கரும்பு?
நூத்தம்பது தான், நூத்தம்பது கட்டு நூத்தம்பது.
பத்தியா கிளவி கிட்ட கூட அங்கிட்டே போகுது. அத்தோ அத்தா புஸ் புஸ், இங்க வா அத்தா, இங்க வா. நம்ம நம்ம கரும்பு பத்து ரூபா குறைச்சிட்டு நூத்தி நாற்பது ரூபாய் தரேன், வா வா. பத்து ரூபா குறைக்கிறா, நூத்தி நாற்பதா?
எந்திரமா எந்திரமா.
பத்தியா வெனகர பையன் வர்ற பொம்பளை இழுத்துல கூப்பிடுறேன். பெல்லா பையலா இருப்பான் போல, பெல்லா பையன். அத்தா அத்தா புடி, கட்ட கையில புடி, காசை எடுத்து கொடுத்துட்டு போ போ. நடே கட்ட அங்கிட்டு திரும்பாத, அவன் கடை பக்கத்து திரும்பாத போ.
கட்டு நூத்தி இருபது.
ம், என்னடி வனரோஸ் இது? படுவாவி பையன், நீ நூற்றி நாற்பதுக்கு கொடுத்தாவே நூற்றி இருபதுன்னு ரவுண்ட் ஆக்கி விட்டேன். சந்தைக்கு போனால் ஒரு கட்டு நானூறுரூவாய்க்கிட்ட வர முடியும். இங்கே வரு, ஏதோ நம்ம கட்டை சின்னதாக இருக்கு, கரும்பு கட்டை சின்னதாக இருக்கே கட்டை அப்படின்னு சொல்லிவிட்டு து- கு- கொடுத்தா தூக்கிட்டு போகிற செலவு, ஏற்றுற செலவு, இறக்குற செலவு, கூலி அது இதுன்னு போக சரி கொடுப்பமேன்னு கொடுத்தா ஏய், என்னடி அவன் வியாபாரம் பண்ண விட மாட்டான் போலயே.
அண்ணே கட்டு எவ்வளவுண்ணே?
கட்டு நூற்றம்பது தெரிஞ்சுமா, நூற்றி இருபது தான். எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க.
எக்கா எக்கா சரசக்கா இங்க இருக்கிறேன் பாருண்ணா. நான் தான் கரும்பு கடை போடுறேன்னு சொன்னேன், அப்புறம் தான் இங்கிட்டு திரும்பாம அங்கிட்டே போறேன். நம்மகிட்ட வா, நூத்தி பத்து தான். ஒடியா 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 வா வா வா. ஆ, நூத்தி பத்தா? பத்தியில பக்கத்துல கரும்பு கடை போட்டிருக்காங்க, நூத்தி பத்துக்கு கொடுக்குறாங்களா? நம்ம அப்புறம் என்ன நூத்தி இருபது கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, நூத்தி பத்துக்கு தரீங்களா? தர தரத சொல்லுங்க, வாங்குறேன்.
அது நூற்றி பத்தா?
அந்த சொட்ட மடம் யோசிக்கிறப்ப இல்ல, அப்புறம் என்ன அங்க தரீங்களா கொரியலான்னு. இங்க வாக்க நான் தரேன், ஒடியாக்கா. சரி, கரும்பு சின்னதா இருக்கே, உன் மட்டும் பிஞ்சு கரும்பு மாதிரி இருக்கேன்னு கேட்டு பார்த்தேன். சரி குடு குடு, ஒரு கட்டு குடு. ஏக்கோ, நம்ம கரும்பு பார்க்கத்தே அப்படி இருக்கும், ஆனா கடிச்சு பார்த்தா தித்திப்பா அப்படி சுவையோ சுவைன்னு அப்படி இருக்கும்க்கா. இன்னைக்கு திடீர்னு நாளை மறுநாள் வரைக்கும் நாட்டுல ஓட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம கரும்பு அப்படி தரமான கரும்பு, வாங்கிட்டு போ. பிஞ்சு கரும்புனா இல்ல, அது அப்படித்தே வளர செடியா அப்படித்தே.
கட்டு நூறு, நூறே நூறு தான். வாங்க வாங்க வாங்க.
ஏய் பக்கி, அவன் வியாபாரத்தை கெடுக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம வியாபாரம் போயிட்டு இருக்குது. மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏய் கட்டுப்படி ஆகாதடி இதெல்லாம்.
அண்ணே அண்ணனோ என்ன இதுக்கு மேல எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஆமா, நீங்க எத்தனை கட்டு வச்சிருக்கீங்க?
யாருக்கிட்ட? இந்த முத்தையா கிட்டே வா. அப்படி வா வலிக்கு, அப்படி வா, அப்படி கால் விழுந்துடணும் சரியா? பொம்பளை வந்துட்டுலாம் அப்படி ஓவரெல்லாம் ஆட்டம் போடக்கூடாது சரியா? முப்பது கட்டு இருக்கு, அதுக்கு என்னப்பா?
ம், இந்தாங்க மூவாயிரம் ரூபாய். முப்பது கட்டு நானே வாங்கிக்கிறேன், உங்க காசை பிடிங்க, என் கரும்பை தாங்க. இந்தாங்க பிடிங்க, பத்து ரூபா கூட போட்டு தரேன் வேணும்னா கூன கூவுக்கு. சரியா? பிடிங்க பிடிங்க பிடிங்க, இந்தாங்க.
என்னை சமாளிக்கவே முடியல. குடு குடு குடு.
நெட்டு ம்ஹும். எப்படி எப்படிடி இப்ப கரும்பு கட்டி எவ்வளவு?
ம், ம், நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றி இருபது, அது நூறுக்கு வந்தீங்களே, எப்படி தாண்டி சொல்லணும்?
மண்டையில நெத்தடி அடிச்சு நொய்யி. நூத்தி நாற்பதுக்கு கொடுப்பானா? நூத்தி நாற்பது கரும்ப. இங்க பார், போட போர் இருநூறு டூ ஜீரோ ஜீரோ. என் கடையிலையும் இருநூறு, அங்க நிக்கிற உன் கடையிலையும் இருநூறு. எப்படி?
அடே சக்க நானா யாருக்கிட்ட எங்கள் மனரோசாவா கொக்கா அவள்கிட்ட மோதி ஜெயிக்க முடியுமா? யோ பட்டை போட்டாலாம் உனக்கு பெரிய பட்டையா? அப்படி போடு, ஓடு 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 ஓடு, இடத்த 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 காலி பண்ணிட்டு ஓடு. அடுத்தவ வியாபாரத்தை கெடுக்கணும்னு நினச்சா தியா வியாபாரம் தான் குட்டியை சவரா ஒன்றும் இல்லாமல் ஆகி போய் நிக்கி. அடுத்தவ குடியை கெடுக்கிறியோ, தான் குடிக்கிறதே மிச்சம். வினை விதைத்தவன் வினையா இருப்பான், திணை விதைத்தவன் திணையா இருப்பான். போ, வீட்டில் போய் எதையாவது அறுத்து கரும்பு அறுத்து தின்னு போ. எந்திரிச்சு போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணியா. கட்டு கரும்பு கட்டு இரநூறு.